Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு ஜனாதிபதி தேர்தல், ஒரு பொது தேர்தல் ஆகிய தேர்தல்கள் முடிவடைந்திருக்கிறது. நாட்டினுடைய கடந்த எழுபது வருட கால அரசியல் போக்கு இந்த இரண்டு தேர்தலுக்கு பிறகும் மாறி இருக்கிறது என்று கூட சொல்லலாம். என்பிபி அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஜனாதிபதியாக anurakumara dissanayakke தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர்களினுடைய வழிநடத்தலின் கீழ் இந்த அரசியல் கொண்டு செல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஒரு தேர்தல் அல்லது இன்னும் இரண்டு தேர்தல்கள் அறிவிக்கப்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் நிலவுகின்றன. அது தொடர்பான உறுதியான கருத்து இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல், ஒரு மாகாண சபை தேர்தல் ஆகிய இரண்டு தேர்தல்களும் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நடத்தப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு நாடு ஒரு பொது தேர்தலை எதிர்கொண்ட காலப்பகுதியில் இருந்தே நிலவி வருகிறது. நீங்கள் சாமானியமான ஒரு பொதுமகனை அழைத்து கேட்டால் கூட விரைவாக ஒரு உள்ளூராட்சி சபைக்கான சபை தேர்தலுக்கான திகதியை ஜனாதிபதி anurakumara dissanayakke அறிவிப்பார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் எதிர்வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்பதாக உள்ளூராட்சி சபை தேர்தல் நடாத்தி முடிக்கப்படும் என்கின்ற ஒரு அறிவித்தலை ஜனாதிபதி anurakumara dissanayakke தெரிவித்திருக்கின்றார். மக்களால் அல்லது ஊடகவியலாளர்களால் அல்லது அரசியல் அவதானிகளால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் அப்படியே நடந்தேறி இருக்கிறது. எதிர்வருகின்ற மார்ச் மாதத்திற்கு முன்பதாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்கின்ற எதிர்வு கூறல் ஏற்கனவே நிலவக்கூடிய சூழ்நிலையில் ஜனாதிபதியால் இப்படி ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களினுடைய மகாநாயக்க தேரர்களை ஜனாதிபதி anurakumara dissanayakke சந்தித்து அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அதற்கு பிறகுதான் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது.
රටේ දැන් මේ වෙනකොට ලොකු කතාවක් තියෙනවා ඉදිරි මැතිවරණ, පළාත් පාලන මැතිවරණ, ඒ වගේම පළාත් සභා මැතිවරණ කොයි කාලෙද පැවැත්වෙන්නේ, ඒකට නැවතත් නාම යෝජනා කැඳවනවද, ඒ සම්බන්ධව ඔබතුමා දැනගන්න කැමතියි.
පළාත් පාලන මැතිවරණේ නාම යෝජනා පසුගිය මාර්තු මාසේ පැවැත්වීම සඳහා නාම යෝජනා කැඳෙව්වා.
ඔව්
හැබැයි දැන් කැඳවනකොට තිබුණු පක්ෂත් නෑ සමහර ඒවා. මට මතකයි නේද? පක්ෂ එකතු වෙලා හදුවා. දැන් ඒ පක්ෂ වෙන් වෙලා තියෙන්නේ.
සන්ධාන.
ඔව්, සන්ධාන එකතු වුණා. දැන් ඒ සන්ධාන කැඩිලා තියෙනවා. ඒ නිසා අපි හිතනවා නාම යෝජනා කැන්සල් කරලා අලුත් නාම යෝජනා කැඳවිය යුතුයි කියලා. ඒ අනුව පහුගියදා අපේ කැබිනට් මණ්ඩලය තීරණයක් අරගෙන නාම යෝජනා කැන්සල් කිරීම සඳහා අවශ්‍ය වන පනත සකස් කරලා තිබෙන්නේ. ඒක අපි ජනවාරි මාසේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ පනතින් පසුව නැවත නාම යෝජනා කැඳවලා අපි පළාත් පාලන මැතිවරණය පැවැත්වීමට අවුරුද්දට කලින් පළාත් පාලන මැතිවරණ පැවැත්වීම සඳහා කටයුතු සූදානම් කරනවා. පළාත් සභා මැතිවරණය ගැටලු ගණනාවක හිර වෙලා තිබෙන්නේ. නිසා ලබන වසර ඇතුළත පළාත් සභා මැතිවරණ පවත්වන්න කටයුතු කරනවා.
இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்பதாக உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தி முடிக்கப்படும் என்கின்ற அறிவித்தலை விடுத்திருக்கின்ற ஜனாதிபதி anurakumara dissanayakke அடுத்த வருடத்திற்குள் மாகாண சபை தேர்தல் ஒன்றும் நடத்தப்படும் என்கின்ற நம்பிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். தேர்தலுக்கு முன்பு, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய தரப்புகளும் ஒரு புரட்சி செய்யக்கூடிய தரப்புகளாகத்தான் மக்களால் பார்க்கப்பட்டன. அப்படிப்பட்ட நம்பிக்கையை anurakumara dissanayakke தரப்பு மக்கள் மத்தியில் விதைத்திருந்தது. அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்கள், விதைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைகள் எல்லாம் அப்படியே நிறைவாக நிறைவேறுமாக இருந்தால் இலங்கை ஒட்டுமொத்தமாக ஒரு சொர்க்க பூமியாக மாறும். ஆனால் தேர்தலுக்கு பிறகு ஜனாதிபதியாக anurakumara dissanayakke தெரிவு செய்யப்பட்ட பிறகு நாடாளுமன்றத்தை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களுடன் என்பிபி தரப்பு கைப்பற்றிய பிறகு அவர்கள் இந்த தேர்தலுக்கு முதல் கூறிய வாக்குறுதிகளையும் விதைத்திருந்த நம்பிக்கைகளையும் நிறைவேற்றுகிறார்களா என்று பார்த்தால் அப்படி ஒன்றும் பெரிதாக ஒரு புரட்சிகரமான ஆட்சியமைப்பை அவர்கள் அதற்கான தொடக்கத்தை கூட இதுவரையிலும் வழங்கியிருக்கவில்லை என்கின்ற விமர்சனம் இப்பொழுது படிப்படியாக எழ ஆரம்பித்திருக்கிறது. I M F உடனான உடன்படிக்கைகள் தொடர்பான மறுசீரமைப்புகளாக இருக்கலாம், அல்லது இந்தியாவுடனான அவர்களுடைய அரசியல் போக்காக இருக்கலாம், அதானி குடும்பத்தினுடைய அல்லது அதானியினுடைய முதலீடுகளாக இருக்கலாம், இலங்கையில் அதானி தரப்பினரால் மேற்கொள்ளப்படுகின்ற முதலீடுகளாக இருக்கலாம். இவை எல்லாவற்றிற்கும் எதிராக மிக பகிரங்கமான எதிர்ப்பை வெளியிட்ட என்பிபி தரப்பு தான் எந்தெந்த விவகாரங்களுக்கெல்லாம் எதிர்ப்பை வெளியிட்டிருந்ததோ அவை எல்லாவற்றையும் மிக சாதாரணமாக கடந்த அரசாங்கங்களைப் போலவே அவற்றோடு ஒத்தோடக்கூடிய ஒரு நிலைமையை எட்டி இருக்கிறது. குறிப்பாக அண்மையில் இந்தியாவிற்கான விஜயத்தை மேற்கொண்டு திரும்பி இருக்கக்கூடிய anurakumara dissanayakke இந்தியாவில் குறிப்பிட குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள், இந்தியாவிற்கு சென்று வந்து இங்கு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக வாழ்த்துக்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த அரசியல் போக்கிற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நாங்கள் முன்மொழிந்த விவகாரங்களைத்தான் anurakumara dissanayakke இப்பொழுது பின்பற்றுகிறார், இது ஒரு நல்ல விடயம், அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஒரு பெரிய மாற்றம் வரும் என்கின்ற அடிப்படையில் அனுர தரப்பை தேர்வு செய்த மக்கள் இங்கு என்ன நடக்கிறது, இந்த அரசியல் சூழல் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக எந்த விதமான விளக்கமும் இல்லாமல் இன்னும் anurakumara dissanayakke தரப்பு மீதான அதே நம்பிக்கையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அமைய போகிறது, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் விவகாரங்களை அனுர தரப்பு எப்படி ஹேண்டில் செய்ய போகிறது, சர்வதேச ரீதியிலான தங்களுடைய உறவுகளை எப்படி முன்னகர்த்தி செல்ல போகிறது, சர்வதேச நாணய நிதியத்துடனான விவகாரங்களை எப்படி கையாளப்பட கையாளப் போகிறது என்பது எல்லாம் anurakumara dissanayakke மீது மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயங்களாக இருக்கின்றன. அவை தொடர்பான செய்திகள் வருகின்ற பொழுது அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இதுவரையிலும் மீண்டும் சொல்கிறேன், Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.
නමුත් ඉන්දියාව සහ චීනය අතර තියෙන යම්කිසි මත ගැටුම අපිට ඒක එතකොට ඔබතුමාගේ මේ සංචාරවලින් අපිට යම්කිසි ආකාරයකින් බලපෑමක් වෙයි.
මම ජනවාරි මාසේ මැද චීනයට යනවා.